ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் எப்போ பார்த்தாலும் நார்மல் இட்லி தோசை சாப்பிட போகிறீங்க? இந்த மாதிரி சத்தான மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணி இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். வாங்க இப்போ பார்க்கலாம். நான் இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி அண்டு வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி அண்டு மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணி தாங்க இட்லி மாவு அரைக்க போகிறேன். ஸோ இதுக்கான மெஷர்மெண்ட்டை நான் இப்போ சொல்கிறேன். நான் வந்து இன்றைக்கி எல்லாமே இந்த கப்பில் 400 400 கிராம்ஸ் எடுத்துருக்கேங்க. ரேஷன் பச்சரிசி 400 கிராம், ரேஷன் புழுங்கல் அரிசி 400 கிராம், அப்புறம் வீட்டில் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி பார்த்திங்கன்னா 400 கிராம் எடுத்திருக்கேன். அண்டு மாப்பிள்ளை சம்பா அரிசி 400 கிராம் எடுத்திருக்கேங்க. அண்டு உளுந்து பார்த்திங்கன்னா 250 கிராம் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ் தாங்க 200 கிராம். ஸோ 250 கிராம் நான் எடுத்திருக்கேன் உளுந்து. இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து உளுத்தம்பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு ஓரமாக வச்சிடலாம். அண்ட் then இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ரேஷன் பச்சரிசி, புழுங்கல் அரிசி அண்டு வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி அண்டு மாப்பிள்ளை சம்பா அரிசி, இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நல்லாவே எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஒரு 3 ஹவர்ஸ்க்கு அப்புறமா நல்லா ஊறிடும். எடுத்துட்டு நம்ம கிரைண்டரில் போட்டு இப்போ மாவாட்டுறதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் இப்போ எல்லாத்தையுமே போட்டுட்டேன். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடணும். நிறைய தண்ணி விட்டிங்கன்னா ரொம்பவே தண்ணி பதமாயிடும். ஸோ நான் இப்போ வலிச்சு எடுக்கிறேன். இந்த மாதிரி சைட்லேருந்து ஓர ஓரமாக கொஞ்சம் கொஞ்சமாக வலிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இப்படி வலிக்க தெரியாதவங்க, இப்படி வலிக்கும் போது நிறைய தெறிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக கிரைண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு டோட்டலாகவே கவுத்துட்டு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த உளுந்தை போட்டாச்சு. உளுந்தை போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. நிறைய தண்ணி தெளிச்சிங்கன்னா ரொம்ப தண்ணி பதம் அதிகமாகிடும். ஸோ அதனால் நான் இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். ஸோ நல்லாவே உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா உபரியாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஒரு half an hour to 40 minutes விடுங்க, நல்லா உளுந்து வந்து உபரி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ வந்து உளுந்து ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ வந்து உளுந்தை வலிக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம மாவு வலிச்சு வச்சுருந்த அந்த பாத்திரத்துலேயே வந்து இப்போ நான் உளுந்தையும் வலிக்க போகிறேன். ஸோ இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. நார்ச்சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில். அண்ட் then சர்க்கரை நோயாளிகள் எல்லாமே வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணி பண்ணுங்க. எப்போவுமே வெறும் அரிசி மாவு மட்டுமே சாப்பிடாம ரொம்ப ஹெல்த்தியான மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணியும் நம்ம வந்து சாப்பிட்டா நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நான் ரெண்டுத்தையுமே நம்ம அரைத்து வச்சுருந்த அரிசி அண்டு உளுந்து எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து கை வச்சு கலக்குவீங்க. ஸோ அப்படி கலக்கும் போது சீக்கிரமாகவே புளிச்சிரும். நான் வந்து எப்போவுமே ஒரு ஜல்லிக்கரண்டி போட்டு தாங்க கலக்கி வச்சுட்டு இந்த பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருவேங்க. ஸோ நான் இன்றைக்கி போட்ட அளவில் பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ஒரு டின் ஃபுல்லாகவும் அண்ட் then இந்த பேஷன் ஃபுல்லாகவும் வந்துச்சு. ஸோ நான் இப்போ வந்து கொஞ்சம் மாவை மட்டும் வெளியில் வச்சுருவேன். ஸோ வந்து கொஞ்சம் புளிக்கிறதுக்காக. இதை ரொம்ப நேரம் வெளில வச்சிங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக புளிச்சிரும். ஏன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஒரு 3 ஹவர்ஸ் மட்டும் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ள ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. அண்ட் then இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.